எப்படி அது என் மவனை கூப்பிட்டு வீட்டுக்குள்ள அடைக்கிறது? எந்த காலத்திலேயோ எழுதியாச்சு என் பேத்தியை தான் அவனுக்கு கெட்டி கொடுக்க போறேன்னு. பின்ன இவ்வளோ என்னத்துக்கு அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு வீட்டுக்குள்ள அடைக்கிறாளுவோ?
என்னாச்சு பாக்கியம், இப்படி வாரியில கையுமா காலங்கத்தால ரோட்ல வந்து நிக்கிறியே, என்னத்துக்கு?
அதை ஏன் கேட்குறியே? சிலவளுக்கு வாரியலை கொண்டு அடிச்சாதான் புத்தி வரும்னு நினைக்கிறேன். என் மவனுக்கும் என் பேத்திக்கும் தான் நிச்சயம் பண்ண போகிறோம், கல்யாணம் பண்ண போகிறோன்னு இந்த ஊரே அறிஞ்சது தானே. இப்போ புதுசாக என் மவனை கூட்டி கூட்டி வீட்டுக்குள்ளே அடைக்காளுவோ, ஓசிலே மவளுவளை கட்டி கொடுத்துடலான்னு நினப்புல அலைதாளுவளோ என்னமோ. அவ்வளோ நினப்புல விளக்க மாத்த கொண்டு அடிக்க.
இதென்ன புது கதையா சொல்ற? யார் அது?
எவ அலைகிறாளோ அவளுக்கு பயம் இருக்கும். எவ்வளோ திமிரு இருந்தா இந்த வேலையை பார்க்குற அளவுன்னு கொஞ்ச நாளாக ஊருக்குள்ள பேச்சு. இன்னைக்கு தானே ஊர்ல இருந்து வந்திருக்கேன். எவனு கண்டுபிடிச்சி விளக்க மாத்த கொண்டு ஆடி ஆடின்னு அடிக்கிறேன்.
அடப்பாவமே, இன்னும் கண்டுபிடிக்காம தான் இந்த கணக்கு நிக்கிறியாக்கும். நம்ம ஊர்ல அப்படி எவ இருக்கா?
எவளாவது என் மவன் பின்னாடி சுத்தணும்னு நினைச்சா அவ ஈரக்கொலைய அறுத்து போடுவேன், அறுத்து.
சரி சரி, எல்லாவளுக்கும் புரிஞ்சிருக்கும். எவளாவது உன் மாமன் பின்னாடி அலைவாளா? நீயா இப்படி புலம்பிக்கிட்டு தெரியாத. காலங்கத்தாலே விளக்கு மாத்த தூக்கிக்கிட்டு அலைஞ்சா ஊர்ல உள்ளவெல்லாம் என்ன சொல்லுவா?
எவ என்ன சொன்னா எனக்கு என்ன?
சரி சரி விடு, கோவப்படாத, நீ போ, பாத்துக்கலாம். என்னத்துக்கு இந்த பேச்சு பேசிட்டு போறா? எதிர்த்த வீட்டை பார்த்துதான் இம்பிட்டு கோவமா பேசுறா. எதிர்த்த வீட்டுல யாரு இருக்கா? ஒருவேளை அந்த புள்ள தேவி பிள்ளையா இருக்குமோ? யாருக்கு தெரியும் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு. சரி, இவளுக்கு மருமவளா வாய்க்கிற கொடுமை எவளுக்கு இருக்குதோ.
கிட்டி தேவி, அந்த கிழவி ஒன்று தானே ஏசின்னு ஏசிட்டு போறா. இங்க பாரு, ஒழுங்கா இருந்துக்கோ, இதெல்லாம் தேவையில்லை நமக்கு. அவ சரியான ராட்சசி.
சும்மா இருட்டி ராணி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதை யாரை ஏசுதோ எனக்கு என்ன தெரியும்?
நானும் கவனிச்சுட்டே தான் இருக்கேன். அந்த துரைப்பையன் உன்னை ரூட்டு விடுறதும் நீ அவனை ரூட்டு விடுறதும். இங்க பாரு, இதெல்லாம் வேண்டாத வேலை. அவ எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஆடு ஆடுன்னு ஆடி அவரைக்கு அவ பறிப்பா. அம்மாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சிச்சு என்னையும் சேர்த்து கொண்டு போடும் பத்துக்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, சொன்னா கேட்க மாட்டே.
நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். இங்க பாரு, அவன் சரியான ஆளு, காலை வாரி விட்டுருவான். அவனெல்லாம் நம்பாத.
எனக்கு எல்லாம் தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
இங்க பாரு, அவனை பத்தி உனக்கு சரியா தெரியல. அவன் அவ அம்மையை பார்த்த உடனே அப்படியே கட்டியிருக்க லுங்கிலே ஒண்ணுக்கு போயிடுவான். அவனெல்லாம் நம்பாத.
வாய முடிட்டி, சும்மா இருக்க மாட்டேன். பிரியா வரா, நீ வேற எதையாவது சொல்லிட்டு இருக்காத.
என்னடி அக்காளும் தங்கச்சியும் ஏதோ ரகசியம் பேசிட்டு இருக்கியே, என்னை பார்த்த உடனே வாயை மூடிக்கிட்டே என்ன விஷயம்?
ஆ, அதான் நீ வந்துட்டல, நீயே கேளு. உன் ஃப்ரெண்டு சரியான ஊமக்கோட்டான், என்ன ஏதுன்னு விசாரி. சும்மா இருடி.
என்னடி ஏதாவது சீக்ரெட்டா? அதெல்லாம் இல்ல, நீ வேற. என்ன இன்னைக்கு பாவாடை தாவணியில வந்திருக்கீங்க அம்மணி? சும்மாதான் ஒரு சேஞ்சுக்காக உடுத்தலாமேன்னு. அப்புறம் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்தேன்.
என்னடி என்ன சொல்ல போற? ஏதாவது குண்டை தூக்கி போட போறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்க அக்கா ஊர்ல வேலை பார்க்குறாள், அங்கே எங்க அம்மா போக போதான். நான் என்ன பண்றதுன்னு யோசிச்சு கடைசியில் இந்த ஒரு வருஷமும் ஹாஸ்டல்ல இருந்து சொல்லிருச்சு. அதான் நான் விகேபுரத்தில் போய் படிக்கலான்னு இருக்கேன்.
என்னடி இப்படி குண்டை தூக்கி போடுற? எனக்கு ஆறுதலுக்கு நீ மட்டும்தான் இங்கே இருக்க. நீனும் போயிட்டா நான் எப்படி இருப்பேன்?
ஆமா, இந்த ஒரு வருஷத்துல உங்க அம்மா என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட போதா, இல்ல நீ கல்யாணம் கட்டிக்க போறியா? ஒரு வருஷம் தானே, வேற என்ன பண்றது?
நீ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா எனக்கு இருக்கிற மன ஆறுதல் நீ மட்டும்தான். நீயும் போயிட்டா நான் எப்படி இருப்பேன்?
இது நல்லா இருக்கே. நாளைக்கே உங்க அம்மா உனக்கு கல்யாணம் கட்டி வச்சா அப்புறம் என்ன பிரிஞ்சு போய்த்தானே ஆகணும்.
அது அப்போ இப்போ போயிட்டு நீ அடுத்த வருஷம் இங்கே வந்துடுவியா?
ஆமா, அடுத்த வருஷம் இங்கே வந்துருவேன். எங்க அம்மா கொஞ்சம் வேலையா அவசரமா போகுது. எங்க அக்காக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்துச்சுன்னு சொன்னல, அதான் போகாதீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இங்க வேற யார் வீட்ல இருந்து படிக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. இந்த ஒரு ஹாஸ்டலு எங்க அம்மாக்கு பிடிக்கல. அதனால அங்க போய் நான் <laughs> படிக்க போறேன். வேணும்னா நீயும் வரியா?
ஐயோ, எங்க அம்மா எப்படி அனுப்பும்?
சரி, அவ ஏதோ சொல்லிட்டு போனாலே என்னடி விஷயம்?
ஆ, அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
எதையோ மறைக்கிறேன்னு மட்டும் நல்லா தெரியுது. சரியான அமுக்கு நீ. எதுனாலும் பார்த்து ஜாக்கிரதையா இருமா.
ஆ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உன்கிட்ட என்னத்தை மறைக்க போகிறேன்?
இங்க பாருடி, எதுவா வேணாலும் இருக்கட்டும், இந்த ஊர்ல உள்ளவளை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். ஒண்ணுனா ஒன்பதுன்னு திருச்சி பேசுவாளுவோ. அதுவும் இல்லாம உங்க அம்மா வேற ஒரு மாதிரி ஒரு மூடி டைப்பு. லேசா ஏதாவதுன்னா கூட அப்படியே ஐயோ மானம் போச்சே அது போச்சே இது போச்சேன்னு சூசைட் லெவலுக்கு இறங்கிரும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு, தேவையில்லாம எதுலையும் இன்வால்வ் ஆகாத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறல, நான் பார்த்துக்கிறேன். நீ தைரியமாக போயிட்டு வா.
சரிடி, வரேன்.
ஆ சரி.
தேவி, அண்ணன் இல்ல?
அண்ணே அண்ணே எங்கேயோ வெளியே போயிருக்கான்.
அப்படியா, சரி. அவன் வந்தானா தூர வந்தேன்னு சொல்லு.
ஆ சரி.
சரி, நான் வர்றேன்.
ஒரு நிமிஷம்.
என்ன தேவி, சொல்லு.
இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thanks. இது சொல்லதான் கூப்பிட்டியா? நீயும் தான் பாவாடை தாவணியில அழகா இருக்க.
இல்ல, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். நீங்க ஸ்மார்ட்டா இருக்கீங்க.
சரி வர்றேன்.
ஆ ஐயோ, இவனை பார்த்தா என்னமெல்லாமோ பண்ணுது. இவனுக்காக பல நாள் உட்காந்து யோசிச்சு எழுதின லெட்டரை எப்பதான் கொடுக்க போறேனோ தெரியல. பயமா இருக்கு. பிரியா வேற ஜாக்கிரதையா இருன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அதுவும் இல்லாம இவங்க அம்மா வேற பேயாட்டம் ஆடுது. இவன் மனசுல நான் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா அவனா சொல்லுவா சொல்லுவான்னு எதிர்பார்த்தா சொல்லவும் மாட்டேங்கிறான். நாமளா சொல்லலான்னு பார்த்தா பயமா இருக்கு. எப்படியாவது அந்த லெட்டரை கொடுத்துடணும்.
ஏ தாயி, எங்க போயிட்டு வர?
அதை ஏன் கேட்கறிய? ஆஸ்பத்திரியில போய் இம்புட்டு நேரம் காத்து கிடத்திருக்கேன். டாக்டரு வரல, ஒரே மண்டை குத்தா இருக்கு. அதான் டோக்கனை போட்டுட்டு சொல்லிட்டு வரேன்.
ஆமா, நம்ம ஊர் ஆஸ்பத்திரியில என்னைக்கு டாக்டர் ஒழுங்கா வந்தாவோ? நீ சித்த வைத்தியத்துல பார்க்க வேண்டியதானே.
ஆமா, நீங்க என்னத்த இங்க நின்னுட்டு இருக்கியே? உங்க மருமவள எங்க?
பொறிகடலையே வாங்கிட்டு வந்து துவையில அரைக்கேன்ட்டு போனா, அதான் ஆளை காணுமேன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ரோட்ல எவ கூடையாவது நின்னு பழக்க விட்டுட்டு இருப்பா. அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். இங்க பாரு, ஓ மவ எப்படியோ தெரியாது, விதர்ப்பமா எல்லாரையும் நினைக்கிறான்னு நினைக்கேன். அந்த பிள்ளை என்ன பொறுத்த வரைக்கும் நல்ல பிள்ளை. ஆனா வயசு பிள்ளைய நாம தானே கட்டுப்படுத்தி வைக்கணும். ஓ ஏத்த வீட்டுல இருக்காளே அவ காலங்காத்தால வாரியல தூக்கிக்கிட்டு என்ன வரத்து வந்தா தெரியுமா அந்த பாக்கியம். எவளோ அவ மவனை தாப்பா போட்டு பேசிக்கிட்டு இருக்காவளோ அப்படி இப்படின்னு அவளே கிளப்பி விட்டுருவா. ஜாக்கிரதையா இரு.
என்னத்த சொல்லுதியே? என் மவளை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. அவ எங்கேயும் போக மாட்டா, வரமாட்டா, யாருக்கிட்டையும் பேச மாட்டா, வைக்க மாட்டா. பள்ளிக்கூடம் போனா வீடு, வீட்டு வந்தா பள்ளிக்கூடம். என்னைக்காவது ஒரு நாள் பெரியாவை மட்டும் பார்க்க போவா. அவளையே இப்படி சொன்னா?
அவ பேரு குறிப்பிட்டெல்லாம் சொல்லல. நான் ஊர்ல இல்லாத நேரம் என் மவனை வளைச்சு போட பாக்குறாளுவோ. ஏன் மவ பிள்ளை பேத்திய தானே அவனுக்கு கெட்டணும்னு இருக்கேன். எவளாவது என் மவன் மேல ஆசைப்பட்டா உண்டு இல்லைன்னு ஆக்கிருவேன். ஈரக்கொலைய வகுந்து போடுவேன் வகுந்துன்னு பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு என்னமோ அவ பேசுறத பார்த்தா ஒருவேளை நம்ம தேவி அவன்கிட்ட பேசி பழகிருப்பாளோன்னு தோணுது. எதுக்கும் நீ விசாரி. ஓ மவளுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நேர காலத்தோட கல்யாணத்தை முடி.
என்னத்த சொல்றீங்க? அவளுக்கு இப்பதானே பதினெட்டு வயசு. அவ படிப்பு முடியணும்ல, அதுக்குள்ளேயும் எப்படி கல்யாணத்தை முடிக்கிறது?
என்ன நீ எந்த ஊர்ல இருக்க? நாமெல்லாம் பதிமூணு வயசுல கல்யாணம் முடிச்சோம் வந்தோம், நல்லா தானே இருக்கிறோம், குழந்தை குட்டின்னு சந்தோஷமா தானே இருக்கோம். இப்பதான் பதினெட்டு வயசு, இருபத்தோரு வயசு, இருபத்தஞ்சு வயசுங்கிறவா. நேர காலத்தோட பொம்பளை பிள்ளைய கரையேத்தி கொடுத்தனா உனக்கு கரைச்சல் இல்லைல்ல. ஊருக்குள்ள ஏதாவது ஒண்ணு எவனாவது கிளப்பி விட்டுட்டானா அப்புறம் நீ என்ன பண்ணுவ? உன் புருஷக்காரனும் அங்க இருக்கான். பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும்ல. என்ன இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு வழியும் நான் தான் சொல்லணும் போல. என் ஒண்ணு விட்ட தம்பி மவன் ஒருத்தன் ஊர்ல ஏதோ ஒரு வேலை பார்க்கன்னு சொன்னானே, என்ன வேலை? ஆ, இந்த ஆட்டோ ரிக்ஷாலாம் இருக்கு பாரு, அதுக்கு பேர் பார்ட்ஸா என்னமோ சொல்லுதான், அந்த கடை போட்டிருக்கானா. அவனை வேணும்னா கேட்டு பார்க்கட்டா?
என்னத்த சொல்றீங்க? மெக்கானிக்கல் கடையா?
நம்ம பியாரு பாட்டு பியாரு பாட்டுன்னு தான் சொன்னான். நமக்கு வாயில என்ன வருது? நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அவனை வேணா வர சொல்லி பொண்ணை பார்க்க சொல்றேன். ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா சட்டுப்பட்டுன்னு உன் புருஷனைய வர சொல்லி ஓரளவுக்கு நகையும் போட்டு கல்யாணத்தை முடிச்சிருவோம். என்ன நகை நட்டு எதுவும் சேர்த்து வச்சிருக்கியா இல்லையா?
வாயை கட்டி வயித்த கட்டி இவளுக்குன்னு ஒரு பதினஞ்சு பவுன் வச்சிருக்கேன். அதுக்கு மேலெல்லாம் செய்ய முடியுமான்னு தெரியலத்த.
சரி சரி, வருத்தப்படாத. நான் பேசி முடிச்சு உனக்கு உன் மவளுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிருவோம். எதுக்கு படிக்கிறா வைக்கிறான்னு ஏதாவது ஒண்ணு நாளைய முன்ன இவ மனசுல ஏதும் இருக்காது. அவன் ஏதாவது சொல்லி கடைசியில அவ ஆத்தாக்காரி இல்லாத பொல்லாதுன்னு சொல்லி தீய கொளுத்தி போடுவா. இது தேவையா?
சரித்த, நான் போய் என்ன ஏதுன்னு அவகிட்டயும் விசாரிச்சுக்கிறேன்.
சரி சரி, மனசுல உள்ளதை சொல்லிவிட்டேன். நீ போய் உடனே ஆடு ஆடுன்னு ஆடிடாத. பொம்பளை பிள்ளை விஷயத்த பார்த்து பக்குவமா தான் பேசணும். நீ ஒன்ன சொல்ல அவ ஒண்ணு கிடக்க ஒன்ன ஏதாவது பண்ணிவிட்டானா அப்புறம் ஐயாடி ஆத்தாடினாலும் வராது. ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
சரிங்கத்த, நான் போய் என்ன ஏதுன்னு பாக்குறேன்.
சரி சரி, போயிட்டு வா. பாவம் இவளை சொல்லியும் குத்தம் இல்ல. என்ன பண்ணுவா? வாய வைத்த கெட்டி பிள்ளையில படிக்க வைக்கணும்னு படிக்க வைக்கிறா. மாவன் தருதலையா சுத்துதான். இந்த பிள்ளை வேற இப்படி என்ன செய்ய? எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோ தெரியல. எதையாவது ஒண்ணு பண்ணிப்புட்டு நாளைக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை தானே நாசமா போவும். அவளுக்கு என்ன? எப்படியோ ஒரு நல்லதை பண்ணி வச்சா நமக்கு நல்லது தானே. அந்த பையலும் கல்யாணம் கட்டாம கிடக்கான். இந்த பிள்ளையும் நல்ல பிள்ளையா தான் தெரியுது. ரெண்டுக்கும் முடிச்சு வச்சா நல்லது. என்னத்த அப்படி என்னத்த அங்க பாத்துக்கிட்டு இருக்கியே? நான் என்னத்த பார்க்க போறேன்? இந்த தேவி பிள்ளை இல்ல, தேவி பிள்ளை அவ ஆத்தா போனா. எனக்கும் ஒரு தெரிஞ்ச பையன் இருந்தான். அதான் சொல்லி வச்சேன் கல்யாணத்தை மவளுக்கு சட்டுப்புட்டுன்னு முடின்னு. நம்ம பாக்கியம் இல்ல, அவ கண்ட மாதிரி பேசுற மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை அவ மவனுக்கும் இந்த பிள்ளைக்கும் பழக்கம் கழக்கம் இருக்குமோன்னு பயத்துல சொன்னேன். யாரு என் தம்பி மாவ கூட அலைவாள அந்த துக்கையா? அவ ஆடுற ஆட்டம் தான் ஊருக்கே தெரியுதே. அங்கிட்டும் இங்கிட்டும் சிமிட்டிக்கிட்டு சீவி சிங்காரிச்சுக்கிட்டு நினைச்சாலே எங்க எல்லாருக்கும் வருத்தமா தான் இருக்கு. என் தம்பி மவளையும் கெடுத்துருவா. வயசு பிள்ளைய ஒண்ணுக்கு ஒண்ணு பேசும் சிரிக்கும், அதெல்லாம் தப்பா எடுக்க முடியுமா? ஆமா ஆமா, நீங்க இப்படி சொல்லுங்க. ஆனா அவ குலுக்கிற குலுக்கும் அழுக்குற அழுக்கும் எப்பா ஊரு பூரா இப்படித்தான் சொல்லிட்டு திரியிறாவோ. அந்த பாக்கியமாவும் தானே நானும் பார்த்தேன். அன்னைக்கு கூட பம்பு செட்ல நின்னு ரெண்டு பேரும் என்னமோ குசு குசுன்னு பேசினாவோ. அம்மா இரு, பாக்கியம் ஊர்ல இருந்து வந்துட்டா. நீ எதையாவது சொல்லி அவ காதுல ஒண்ணு மணி உண்டு அவ்வளவுதான். அந்த பிள்ளைய உண்டு இல்லைன்னு ஆக்கிருவா. பொம்பளை பிள்ளை பாவம் நமக்கு என்னத்துக்கு? எப்படியோ கல்யாணம் முடிச்சு போட்டும். ஏ மருமவளாது நிம்மதியா இருப்பா. ஆமா, ஓ மருமவ லேசுப்பட்டாளா? அவ உண்டு இல்லைன்னு ஊரையே வித்து போடுவா. ஆமா, அப்படித்தானே இருக்கணும். பிறகு இவள மாதிரி ஊமை கொட்டானா இருக்க முடியுமா? சரி சரி, நான் வாரேன். அட பேதியில பாப்பா, இவ ஒருத்தியே போதும்.